வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் புதிய ரயில் டிக்கெட் கட்டண முறை வெளியான பரபரப்பு அறிவிப்பு. ஸோ ட்ரெயினில் பயணம் பண்ணுறவங்க இந்த வீடியோவை கட்டாயம் பாருங்கள். இந்திய ரயில் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரயில் டிக்கெட்டுகளை பெறும் கட்டண முறையில் சில மேம்படுத்தல்களை இந்திய ரயில்வே மேற்கொண்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் யூபிஐ மூலம் டிக்கெட் கவுண்டர்களில் கட்டணம் செலுத்தும் முறை நடைமுறைக்கு வர இருக்கிறது. IRCTC தனது பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்தும் வகையில் பயண விதிகளில் பல மாற்றங்களை செய்து வருகிறது. அதேபோல் பயனர்களின் அனுபவத்தை மேம்படுத்த தொடர்ந்து பல புதிய மாற்றங்களையும் மேம்படுத்தல்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இப்போது மற்றொரு முக்கியமான அறிவிப்பை இந்திய ரயில்வே இப்போது வெளியிட்டுள்ளது. ரயில் நிலையங்களில் பயண டிக்கெட்டுகளை பெற பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் நிலை இன்னும் பல டிக்கெட் கவுண்டர்களில் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக முக்கியமான பெரிய ரயில் நிலையங்களில் பொது வகுப்பில் பயணிக்கும் பயணிகள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து டிக்கெட் பெற்ற பின்னரே பயணிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இதில் சரியான சில்லறையை வழங்கி டிக்கெட் பெறுவது மற்றொரு சிக்கலாக இருக்கிறது. இந்த சிக்கல்களை எல்லாம் கருத்தில் கொண்டு ரயில் நிலையங்களில் உள்ள டிக்கெட் கவுண்டர்களில் இனி QR scan மூலம் UPI payments app மூலமாக கட்டணம் செலுத்தும் முறையை இந்திய ரயில்வே அறிமுகம் செய்ய உள்ளது. இந்த புதிய கட்டண முறை வரும் ஏப்ரல் 1, 2024ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகிறது என்று IRCTC தெரிவித்துள்ளது. பொது வகுப்பு பயணிகள், அதாவது அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்களில் பயணிக்கும் பயணிகளின் பயணச்சீட்டு இனி QR அல்லது UPI கட்டண முறைப்படி பெற முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நீங்கள் காசு கொடுத்தும் எடுத்துக்கலாம். காசு சில்லறை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் UPI மூலமாகவும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். கவுண்டரில் ரிசர்வேஷன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி நடைமுறை பின்பற்றப்படுது அப்படின்னு தெரிய வரல இது வரைக்கும். மேபி அவர்களுக்கும் இந்த காசு சரியாக இல்லை அப்படின்னா பேமெண்ட் UPI மூலமாக பே பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே டிக்கெட் எடுக்கிறதுக்கு பல நடைமுறைகள் இருக்குது. அன்ரிசர்வ் டிக்கெட்டுக்கு வந்து க்யூவில் நிற்க வேண்டாம். ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தாலே போதும். UTSன்னு ஒரு ஆப் இருக்குது, அது மூலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு யூடியூப்பில் எக்கச்சக்க வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. UTS app மூலமாக நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். அதாவது ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 100 ஒரு 50 மீட்டர் தள்ளி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆப்னா வேண்டாம் அப்படின்னா பெரிய ரயில்வே ஸ்டேஷன்களில் மிஷின் இருக்கும், ATVMனு ஒரு மிஷின் இருக்கும், ஒரு ATM மாதிரி. அந்த மிஷின் மூலமாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அதை எப்படி யூஸ் பண்ணுறது அதுக்கும் உங்களுக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ இருக்குது. அதுலேயுமே நீங்கள் ஜிபே மூலமாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஜிபே, ஃபோன்பே இந்த மாதிரி UPI app மூலமாக பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இந்த UPI வசதிகள் எக்கச்சக்கமாக உள்ளே புகுந்து தான் இருக்குது. அந்த நேரத்தில் இப்போ புதுசாக கவுண்டர் டிக்கெட் கவுண்டரில் நீங்கள் ஒரு நீங்கள் இப்போ திருநெல்வேலி அப்படின்னு கேட்குறீங்கன்னா உள்ளே ஒருத்தங்க டிக்கெட் எடுத்து கொடுப்பாங்க. அந்த கவுண்டரில் இருக்கிற அந்த IRCTC அந்த கவுண்டரில் உள்ளதுக்குமே நீங்கள் வந்து இப்போ ஒரு QR கோடு அதில் ஒட்டியிருப்பாங்க. அதில் பேமெண்ட் பண்ணிட்டு அதில் காட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் கொடுத்துருவாங்க.